மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்து வைத்துக் கொள்கின்றேன். காரணம், Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் புதன் பெயர்ச்சியை ஒவ்வொரு காலகட்டத்திலும் செய்து வருகின்றேன். சனி பெயர்ச்சியானாலும் சரி, குரு பெயர்ச்சியா இருந்தாலும் சரி, ஏன் ராகு கேது பெயர்ச்சியா இருந்தாலும் கூட முழுமையான நாம் பலனை பெறணும்னா இந்த பயிற்சி தேவை. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான காரகத்தன்மை உடையவன். அந்த வகையில புதனை பொறுத்த வரைக்கும், அதாவது பொன் வைக்கும் இடத்தில் ஒரு பூ வைத்தாலே போதும், ஒரு மனிதன் சந்தோஷமா வாழ்றான். அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் வருது. இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால், பகைவன் இல்லாமல் வாழ வேண்டுமானால் புதனுடைய அருள் வேண்டும் அல்லவா? அத்தகைய காரகத்தன்மை உடையவன் தான் புதன். அந்த புதனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கிடையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு நிம்மதியான வாழ்வு வாழணும்னா மற்ற கிரகங்கள் செய்கின்றதோ இல்லையோ, காரணம் கர்மாவுக்கேற்ற பலனைத்தான் தரும். அந்த புதன் ஒருவன் தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த முகம் ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு ஆத்ம திருப்தி யாரால கிடைக்கும்னா புதன் ஒருவனால் தான் கிடைக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்வில சந்தோஷம் கிரக நிலையை பொறுத்துதான் தரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Rishabam, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, அதாவது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோகிணி, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு அருமையான காலம். எல்லா கிரகங்களும் இந்த காலகட்டத்துல தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கின்ற ஒரு நிலையைத்தான் நாம் சந்திக்கின்றோம் ரிஷபத்தை பொறுத்தவரை. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருந்து தனுசுவை நோக்கி நகர்கின்றார். அந்த தனுசு, அந்த ஒன்பதாவது இடம், அது என்னன்னு பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானம் மட்டும் கிடையாதுன்னு ஒரு முக்கியமா சொல்லணும்னா தந்தை ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த தந்தை வழியில் இது வந்த இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளும் சரி, தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா மறையும். தன்னிலை உணர்கின்ற ஒரு அற்புதமான தருணம். நாம் எப்படி இழந்தோம், எதனால இழந்தோம், யாரால இழந்தோம், இதை தெரிந்து விட்டாலே பொழுது இந்த உலகத்துல இழந்த அத்தனையும் பெற்று விடலாம். அந்த நிலையை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் தான் புதன். மதில்மேல் பூனையாக நடந்த வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்கின்ற ஒரு அற்புதம் என்று சொல்வேன். பாத்தீங்கன்னா அத்தனை பேர் இருப்பாங்க திரைத்துறையில, நிறைய பேர் இருப்பாங்க அரசியல்ல, நிறைய பேர் தொழில் செய்வாங்க, ஆனா விரல் விட்டு எண்ணக்கூடியவர் மட்டுமே வெற்றியை நோக்கி நகர முடியும். அதுக்கெல்லாம் காரணம் புதன் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது புதனை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம் என்றுதான் கூறுவேன். அதே நேரம் கொஞ்சம் ஊற்று கவனிச்சு பாருங்களேன், சனி பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பதினோராம் இடம்னா லாபஸ்தானத்துல யோக நிலைகளை வாரி வழங்குகின்றார். அந்த வகையில சனி பகவானும் நல்ல யோகங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த புதன் பயிற்சியில தான் ராசிக்கு பத்தாம் வீட்டுல ராகு பணவரவுகள் உண்டாகும். பத்தாம் இடத்துல ராகு வருவது இந்த புதன் பயிற்சியில அற்புதமான ஒரு யோக நிலையை ரிஷபத்துக்கு தரும். அவப்பெயர் உண்டாகும் சொல்றாங்க. காரணம் களத்திரக்காரகன் சுக்கிரன் சில அவப்பெயர்கள் ஏற்பட இருப்பதனால அரசியல்ல ஆன்மீகத்துல பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் யாருமே ஜோதிடத்துல சொல்றது இல்ல. ஒரு மனிதனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வரப்போகின்றது, இதனால பேரும் புகழுக்கும் கலங்க வரப்போகின்றது என்பதெல்லாம் சொல்ல தயங்குவார்கள். Chozhi prasannam அப்படி இல்லை, உள்ளதை உள்ளபடி சொல்கின்றது. அவப்பெயர் வருவதற்கான சூழ்நிலையை களத்திரக்காரன் உருவாக்க இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த அற்புதமான ஒரு புதனுடைய பெயர்ச்சி கலங்கம், அதாவது ஒரு சூரியன் அதை பாத்தீங்கன்னா கிரகணம் பற்றுகின்றது, ராகுவோ கேதுவோ நீண்ட நேரம் பற்ற முடியாது அல்லவா? அந்த வகையில கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே புதனுடைய அருள்னால அந்த பிரச்சனை இருந்து விடுபட்டு விடலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பாத்தீங்கன்னா பலவீனமாக தென்படுகின்றார். பல சூரியன் மட்டும் பலம் இழந்து விடக்கூடாது. அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் பலவீனமாக இருக்கிற ஒரு காலகட்டத்துல இந்த புதனுடைய பெயர்ச்சி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு மாறுகின்றது. கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து நிதானமாக நடந்து விட்டாலே போதும், அற்புதமான ஒரு யோகக்காரன். சந்தோஷம்னு சொன்னோம் இல்லையா? குடும்பத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக விலகுவதை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு நிகழ்வை சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்துல ஒரு இந்த அதாவது இந்த புதன் பெயர்ச்சி நடைபெறுவது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் கார்த்திகை தமிழ் மாதத்துல ஒரு அருமையான தருணம். அருகிலுடைய ஒரு பெருமாள் ஆலயம் செல்லுங்கள். அந்த ஆலயம் சென்று பாத்தீங்கன்னா பெருமாளையும் தாயாரையும் மனம் முருக பிரார்த்தனை பண்ணாலே போதும். பிரார்த்தனை பண்ணாலே போதும். தாயார் சன்னிதானம் சென்று கொஞ்சம் ஒரு நூறு கால் கிலோவோ நூறு கிராமோ இருநூறு கிராமோ மஞ்சள் வாங்கி தானமாக கொடுங்க. அந்த ஆலயத்துல அந்த மஞ்சள் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் அற்புதமான ஒரு யோக பலன். ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பெயர்ச்சிகளை நான் பேசிவிட்டேன், ஆனாலும் கூட ஒரு நிம்மதிய திருப்தி புதன் பெயர்ச்சியில தான் வருது. ஒரு மனிதன் எந்த நிலை வந்தாலும் அந்த நிலையிலிருந்து அவன் விடுபடுவதற்கு, எந்த பயம் கலந்த ஒரு உணர்வு ஏற்பட்டாலும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இவன் சரியாக அமைந்து விட்டாலே போதும். அந்த வகையில ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு யோக பலனைத்தான் புதன் தருகின்றார்.